என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட எம்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி மிக்சியார கழுவியோ உரலை கழுவியோ டைம் போகுது, காசும் வீணாக வேஸ்ட்டாக ஆகுது. ஆனால் இப்படி நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் செய்து வச்சு பாருங்கோ, நேரமும் மிச்சம் காசும் மிச்சம். சரி, எப்படி செய்கிறதுண்டு பார்க்க முதல்ல இஞ்சி பூண்டு வாங்குவோம். சரி, கடையில் போய் நாங்கள் இஞ்சி வாங்கிக்கல இப்படி சதைப்பிடிப்பான இஞ்சியைத்தான் நாங்கள் செலக்ட் பண்ணணும். ஏனென்றால் சப்பட்டையான இஞ்சியை நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னால் தோல் சீவி போக ஒரு சின்ன துண்டு தான் மிஞ்சும். அதே போல தான் நாங்கள் இந்த பூண்டை செலக்ட் பண்ணிக்கலையும் இப்படி நாங்கள் ஒரு நல்லதாக பார்த்து தான் நாங்கள் எடுக்க வேணும். சரி, முதல்ல நாங்கள் இஞ்சியிட தோலை சீவுவோம். நான் இன்றைக்கு ஐநூறு கிராம் இஞ்சி வாங்கினான். ஆனால் தோலெல்லாம் சீவி வேஸ்ட்டாக போனது க போக எனக்கு முந்நூறு கிராம் இஞ்சி தான் தேறினது. இப்போ சுத்தமான ஒரு கொட்டன் துணியோ அல்லது டிஷ்யூவோ எடுத்து இஞ்சியில் இருக்கிற தண்ணி தன்மையை ஒத்தி எடுங்கோ. இதான் நாங்கள் க்ளீன் பண்ணின இஞ்சி பூண்டு. இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக வெட்டுங்கோ. பூண்டையும் தோல் எடுத்து போட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டுங்கோ. இதான் நாங்கள் வெட்டின இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டுன்ற அளவுகளை நாங்கள் கூட்டி குறைக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அடியில் பூண்டை போடுங்கோ, மேலால் வெட்டின இஞ்சியை போடுங்கோ. என்ன சொன்னால் பூண்டில் இருக்கிற தண்ணி தன்மை சேர்ந்து இந்த இஞ்சியோட நல்லா அரைப்படும். இப்போ நாங்கள் நல்ல பேஸ்ட்டாக வரும் வரைக்கும் அடிப்போம்.
அடித்த இந்த இஞ்சி பூண்டை நாங்கள் ஒரு காஞ்ச டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போடுவோம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நான் ஐஸ் க்யூப் ட்ரேயில் வடிவாக போட்டு லெவல் பண்ணி டீப் ஃப்ரீசரில் வச்சால் இதுங்களுக்கு விருப்பமான டைம் ஒவ்வொன்றா எடுத்து கறிக்கு போடலாம். நீங்கள் இதை வேணுமென்றால் ஒரு பொட்டிலேயோ அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒரு டப்பாவிலேயோ போட்டு வைக்கலாம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் எடுத்து ஒரு எங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணி வீணாக்க ச காசையும் செலவு செய்யாமல் நாங்கள் இப்படி பாவிக்கலாம். இந்த ட்ரேயில் இருக்கிறது தான் ஐஸ் க்யூப் ட்ரேயில் போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் கட்டி. ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் தாளி கேக்கில் கறிக்குள்ளே போடலாம். இது எவ்வளவு ஈஸி. நீங்கள் இதை சிக்ஸ் மந்த் வச்சு பாவிக்கலாம். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்தால் நீங்களும் இப்படி செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, உங்களோட கமெண்ட்ஸை எழுதுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.